Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
அண்ணே, நமக்கு ரெண்டு டீ நல்லா ஸ்ட்ராங்கா.
என்னையா செம்ம மூடில் இருக்கீங்க போல.
அட ஆமாண்ணே, நம்ம தலைவர் தான் அரசியல் வரார்ல, இனிமேல் நம்ம ராஜ்யம் என்ன.
தலைவனா?
என் தலைவர்லாம் அரசியல் வரதுக்கு முன்னாடி அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு. இப்போ அரசியல் வர வந்துட்டாரு, இன்னும் எவ்வளோ நல்லது பண்ண போறாரு மட்டும் பாருங்க.
இங்கே யார் அரசியலுக்கு வந்தாலும் அந்த பையனோட நிலைமை தான் நமக்கும். நம்மளால் எழுந்திருக்கவும் முடியாது, நம்ம எழுந்திருக்க நினைச்சாலும் விட மாட்டாங்க.
அப்போ என் தலைவர் இருந்தால் எதுவும் பண்ண மாட்டாரு, அவரை கெட்டவன் சொல்லுவரியா?
நான் உங்கள் தலைவர் ஒன்றும் தப்பு சொல்லலை. இப்போ இங்கே இருக்க அரசியல் ரொம்ப மோசமானதுன்னு சொல்கிறேன். அந்த காலத்தில் வெள்ளைக்காரனெல்லாம் நமக்கு எந்த சலுகையும் கிடையாதுன்னு நம்மளை நம்ம நாட்டிலே ஆட்டி படைச்சான். ஆனால் இப்போ நமக்கு எல்லாமே கிடைக்கும்னு சொல்லி நம்ம நாட்டுக்காரனே நம்மளை ஏமாற்றி ஆண்டுகிட்டு இருக்கான். இப்போ இங்கே இருக்கவங்க எல்லாம் அரசியல்வாதிங்க கிடையாது, அரசியல் முத்தி போன வியாதிங்க.